ஓம் சாந்தி. ஸோ லாஸ்ட் வீடியோவில் பிரதர் சொல்லியிருப்பார், ஸோ இந்த மாதிரி 108 வரவங்கலாம் கடைசி டைமில் கூட இங்கே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி. பட் அது வந்து உண்மையாக இருந்தாலும் 100க்கு 75% வந்து கர்மாத்தீத் ஆயிடுவாங்க மகாரதிகள். ஏன் அப்படின்னா கரண்ட் கட் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் நிறைய ஈவில் சோல்ஸ் வரும். இது எல்லாமே அவங்க இந்த ஸ்தூலமான கண்களால் பார்க்க மாட்டாங்க. ஏன்னா பாபா முரளியில் சொல்லியிருக்காரு, மகாரதிகள் ரெடியானாதான் விநாசமாகும். ஸோ பிரதர் சொல்லியிருக்கிற மாதிரி வந்து ஒரு 10% தான் இங்கே இருப்பாங்க ஒழிஞ்சு எல்லாருமே இருக்க மாட்டாங்க. அதுலேயும் 5% யாருன்னா ராயல் ஃபேமிலியில் வரக்கூடிய பிகேஸ் இருப்பாங்க. 16,000 எல்லாமே இங்கே தான் இருக்கும். மற்றபடி பிரம்ம பாபா, மம்மா, தாதிங்க மாதிரி மகாரதிகள் யாருமே இங்கே இருக்கவே மாட்டாங்க. அவங்க எல்லாருமே சீக்கிரமாக உடலை விட்டுருவாங்க. அவங்க வந்து கருமாத்தி ஸ்டேஜ் சித்தி வீட்டுக்கு போகிற மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம வீடியோவில் பார்த்துருப்போம். அது உண்மைதான். அந்த குழந்தைங்க எல்லாமே இந்த உலகம் நல்லா இருக்கும் போதே நல்லா ஸ்டேஜை பவர்ஃபுல் ஆக்கிட்டு கருமாத்தீத்து கொஞ்ச நாளைக்கு அவங்க இதே உடம்புல கருமாத்தீத் அந்த ஒரு வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்வாங்க. அவங்கள சுற்றி எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் அவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அப்படிங்கிறத தாண்டி அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பிரச்சனையே வராது. கருமாத்தீத் ஸ்டேஜில் இருக்கக்கூடிய பாபா குழந்தைங்களுக்கு பிரச்சனை வருது அப்படின்னாலே அவங்க கருமாத்தீத் ஸ்டேஜில் கிடையாது அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா ஆத்மா திரேதாயுகம் போயிடுச்சுன்னா அதுக்கு மாயாங்கிறதே கிடையாது. அதுதான் உண்மை. அந்த 108 வரவங்க எல்லாருமே இதே உலகத்தில் இதே உடம்புல சந்தோஷமாக கொஞ்ச நாள் வாழுவாங்க. ஆனால் அது மற்றவங்க கண்ணுக்கு தெரியாது. வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் சரீரம் விடுவாங்க. அது ஒன்று இருக்குது. ஆனால் அவங்க சரீரம் விட்டக்கப்புறம் தான் கரண்ட்டு கட் ஆகும். அவங்க கர்மாதீத் ஸ்டேஜ் ஆன பிறகு தான் கரண்ட்டு கட் ஆகும். ஸோ மற்றபடி ராயல் ஃபேமிலியில் வரவங்க பிரஜைகள் எல்லாருமே இங்கே தான் இருப்பாங்க. ஆனால் 108 பேர் மோஸ்ட்டாக எல்லாருமே ஆக்சுவலாக கிளம்பிடுவாங்க. வேணா பிரதர் சொன்ன மாதிரி ஒரு 5% இருக்கலாம். மீதி 15% வந்து 16,000 தான். ரொம்ப ரேர் தான். 100க்கு 75% கிளம்பிடுவாங்க. ஏன்னா அவர் அதில் என்ன மென்ஷன் பண்ணியிருந்தார் அப்படின்னா, இந்த மாதிரி வந்து துக்கம் வந்து அனுபவம் ஆகாது, வேர்த்தாலும் துக்கம் அனுபவம் ஆகாது, ஆப்போசிட்டில் என்ன அது துக்கம் அனுபவம் ஆகாது, அது எல்லாமே கரெக்டு தான். ஆனால் மகாரதிகளாக வச்சிருக்க பாபா குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு அந்த துக்கத்தோட சீனே நடக்கும். எப்போ நடக்கும்னா அவங்க அங்கே பேப்பர் டெஸ்ட் பேப்பர் இருக்கு இல்லையா, இப்போ அந்த டெஸ்ட் பேப்பர் நடந்துட்டு இருக்கு ஒவ்வொரு மகாரதிகளுக்குமே. ஆனால் கருமாதி ஆனதுக்கப்புறம் அவங்களுக்கு அந்த டெஸ்ட் பேப்பர் நடக்காது, வேர்வை கூட ஆக்சுவலாக வராது. அதுதான் உண்மை. அது கூட ஒரு துக்கம் தானே. அவங்க கண்ணு முன்னாடி எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். டெஸ்ட்டு வேணால் பாபா வைப்பார் ஒளிஞ்சி, அந்த ஃபைனல் ஸ்டேஜ் 108 ரெடியான அந்த நொடி வந்து அவங்களுக்கு இந்த மாதிரி எதுவுமே நடக்காது. அதுதான் உண்மை. இயற்கை தலை வணங்கும், மாயா தலை வணங்கும். பிரதர் சொன்ன மாதிரி எல்லாமே டெஸ்ட் பேப்பரில் தான் நடக்கும் ஒழிஞ்சி அதுக்கப்புறம் அது நடக்காது. ஸோ நிஜமாக சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன், 108 பேர் ரெடி ஆனால் தான் கரண்ட்டு கட் ஆகும். பாபா நிறைய வானிலை சொல்லியிருக்காரு, நீங்கள் கிளம்பிடுங்க, இங்கே இருக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம இந்த உடம்பு அப்படிங்கிறது ஒரு 5 பூதங்களால் ஆனது, சரிங்களா? ரொம்ப ரொம்ப ரேரு தான். ஏன்னா வந்து இந்த உடம்புலயே இருந்துட்டு நீங்கள் விநாசத்தை பார்ப்பீங்க, இந்த உடம்புலயே இருந்துட்டு நீங்கள் காட்சி பார்ப்பீங்கன்னு பாபா சொல்றது எல்லாமே 16,000 வரக்கூடிய குழந்தைங்களாம். 108 பேருக்கு இது கிடையாதுப்பா. அவங்க வேணால் ஏஞ்சல் ஃபார்ம்லேருந்து இந்த உலக விநாசத்தை பார்த்து சகாஷ் கொடுப்பாங்க ஒழிஞ்சி இந்த பூத உடம்புல அவங்க இருக்க மாட்டாங்க. இல்லை அவங்க துக்கத்தை அனுபவம் செய்கிற மாதிரி ஆயிடும் இல்லையா? ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பூத உடம்பு வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது, சரிங்களா? அது என்னதான் நீங்கள் கர்மாதீத் ஸ்டேஜே ஆனாலும் ஈவில் சொல்ல உங்களை சுற்றி 100 வரும்பொழுது இந்த உடம்புலேயே நீங்கள் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் உங்களை கீழே இறக்கி விட்டுரும். அப்போ அதனால தான் நிறைய பேர் 108லேருந்து 16,000 போகிறாங்க. அதை புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஏன் அப்படின்னா இது ஒரு உடம்பு தான், இது வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. பாபாவால் கூட ரொம்பலாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது வந்து 5 தத்துவங்களான உடம்பு, அதுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்குது. அதுக்கு நேர நேரம் சாப்பாடு, தூக்கம், இது எல்லாமே கொடுக்கணும். அது வந்து அந்த இது வந்து பாபா மேஜிக் கூட 50% தான் கடைசி டைமில் பண்ணுவார். அது எப்படி பண்ணுவாருன்னா காட்சி காமிக்க ஆரம்பிப்பார். அவங்க டிரான்ஸில் போயிடுவாங்க. அப்போ வந்து சுற்றி வந்து விநாசம் நடக்கும், அவங்களுக்கு தெரியாத ஒழிஞ்சி உடம்புலயே இருந்துட்டு கண்ணால் பார்த்துட்டு பொணத்து மேலே நடக்கிறது எல்லாமே பிரஜைங்களுக்கு தான். இப்போ மகாரதிகளுக்கு அது கிடையவே கிடையாது, சரிங்களா? ஏன்னா அது வந்து துக்கம் தான். அது கடைசி டைமில் இப்போ சாப்பாடு கிடைக்காம ஈவில் சோல்ஸை பார்க்குறது இதெல்லாம் ஒரு விதமான துக்கம் தான். அதை தான் பிரம்ம பாபா மம்மா மாதிரி நம்ம கிளம்பிடணும் இல்லையா? மம்மா மாதிரி நம்ம கிளம்பிடணும். நிறைய பேர் சொல்லுவாங்க இங்கே இருக்கலாம் விநாசப்பா, அதெல்லாம் சான்ஸே கிடையாது. இப்பயே முயற்சி பண்ண முடியலையா, இது விநாசமாகிற டைமில் நீங்கள் உட்காந்து முயற்சி பண்ணிட்டு இருப்பீங்களா? சான்ஸே கிடையாது, சரிங்களா? ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே என்னதான் மகாரதியாக இருந்தாலும் இது கீழே இறக்கி விட்டுரும். அதனால தான் நிறைய பேர் என்ன ஆயிடுறாங்க, ஃபெயில் ஆயிடுறாங்க. 108லேருந்து 16,000 போயிடுறாங்க. அது புரிஞ்சுக்கோங்க அந்த கான்செப்டை. நீங்கள் உண்மையிலேயே 16,000 போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் 108 தான் ஆக்சுவலாக. ஆனால் உங்களை அந்த ஸ்டேஜை வந்து உங்களுக்கு இறக்கி விட்டுரும். அந்த விநாசத்தை பார்க்கும்போது ஈவில் சொல்வது நீங்கள் அந்த சக்தியை கொஞ்சம் இழந்துருவீங்க. அதுக்கு தான் மகாரதிகளை பாபா என்ன சொல்கிறாருன்னா, உலகம் அழியறதுக்கு முன்னாடி நீ கிளம்பிடு அப்படின்றாரு. ஏன்னா உனக்கு அந்த டெஸ்ட்டு கூட உனக்கு இறக்கி விடக்கூடாதுன்னு பாபா உங்கள் மேலே அன்பு காமிக்கிறாரு. அதனால தான் இந்த ஆடியோ உங்களுக்கு பாபா கொடுக்குறாரு, சரிங்களா? ஸோ அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக இருக்கும். ஆனால் 108 மூலியமாக தான் பாபா காட்சி காமிப்பார். 108 மூலியமாக தான் உலகத்தை ஸ்ட்ரைட் பண்ணுவார். 108 பேருமே இந்த உலக விநாசத்தை கண்ணால் பார்ப்பாங்க. ஆனால் இந்த கண்ணு கிடையாது, சரிங்களா? ஸோ கரண்ட் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க முடியுமானா, கரண்ட் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க முடியுமான்னு கொஷின் மார்க் போட்டாங்கன்னா கரண்ட் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க முடியாது. இந்த பூத உடம்புல சத்தியமாக இருக்க முடியாது, சரிங்களா? வேணா கருமாதி ஸ்டேஜ் நீங்கள் ஆயிட்டீங்கன்னா அப்போ கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா உடம்புங்கிறது உடம்பு தான், மாயா கண்டிப்பாக வரும், சரிங்களா? உங்களை இறக்கி விடுறதுக்கு தான் அதை முயற்சி பண்ணும், சரிங்களா? ஸோ ரெண்டாவது விஷயம், பாபா சொன்ன மாதிரி சாப்பாடு இல்லைனா கூட, கரண்ட் இல்லைனா கூட நீ சந்தோஷமாக இருப்பேன்னு சொன்னதோட காரணம் என்னன்னா, கடைசி டைமில் பாபா ஆக்சுவலாக காட்சி போட்டு காமிப்பார். அதனால அவங்க சந்தோஷமாக இருக்காங்க ஒழிஞ்சி இதே உடம்புலலாம் முடியவே முடியாது, அது சாத்தியமே கிடையாது. ஏன்னா இயற்கைக்கு உட்பட்ட உடம்பு இயற்கையால் தான் செயல்படும். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன வேணால் டைலாக் பேசலாம். எந்த ஒரு பாபா குழந்தையும் 24/7 சோல் கான்ஷியஸில் கிடையாது, ஹாப்பியாகவும் கிடையாது. சரிங்களா? நான் நிறைய பேர் பார்த்துருக்கேன்ப்பா, நிறைய பேர் இப்படி தான் சொல்லுவாங்க ஹாப்பியாக இருக்கலாம். ஆனால் அவங்களே விகாரத்துக்கு அடிமையாக இருப்பாங்க, அவங்களே ஃபோனுக்கு அடிமையாக இருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ டைலாக் பேசுறது முக்கியம் இல்லை, நம்ம ரியாலிட்டியில் எப்படி இருக்கோம் அதுதான் முக்கியம். ஏன்னா இந்த ரியாலிட்டியை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் சீக்கிரமாக கிளம்பணும்னு சொல்லிட்டு தான் பாபா இந்த ஆடியோ உங்களுக்கு அனுப்புறாரு. ஆனால் சீக்கிரமாக எப்படி கிளம்புறது அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் ஆடியோவில் பெரிய ஆடியோவாக மீட்டிங் வச்சு போடுறேன். இது ஒரு ஷார்ட் ஃபார்ம் தான். இது 108 பற்றி ஒரு 10 ஆடியோ நம்ம பேசலாம். சரிங்களா? ஓம் சாந்தி. கண்டிப்பாக சொல்கிறேன், நான் அடித்து சொல்கிறேன், 108 பேர் இங்கே இருக்க மாட்டாங்க, 16,000 தான் இங்கே இருப்பாங்க. அவர் ரொம்ப ரேரு தான், 5% வேணால் இங்கே இருப்பாங்க. அது எதுக்குன்னா காட்சி காமிக்கிறதுக்கு தான். ஆனால் 108 பேர் இருப்பாங்க, ஆனால் வந்து சூக்ஷ்ம உடம்புல தான் இருப்பாங்க, ஸ்தூல உடம்புல இருக்க மாட்டாங்க கண்ணா. Because இந்த உடம்பு மூலியமாக துக்கத்தை அனுபவம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிற பிரபஞ்சம் அவங்களை சீக்கிரமாக தூக்கிடும். ஸோ நீங்கள் போகிறதுக்கு ரெடியாக இருக்க ரெடியாக நம்ம தான் முடிவு பண்ணணும். நிறைய அவ்வக்த மாநில பாபா தான் சொன்னார், கிளம்பு கிளம்பு இங்கே இருக்காது அப்படின்னு. ஆனால் அது நாசுக்காக நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஆடியோவில் நான் நாளைக்கு போடுறேன்னு ஜஸ்ட்டு ஷார்ட்டாக இது ஒரு ஆடியோவாக இருக்கட்டும். ஓம் சாந்தி.